நமஸ்தே சதா பாண்டிய ராஜேந்திர கன்யே, நமஸ்தே சதா சுந்தரேசாங்கவாசே, நமஸ்தே நமஸ்தே சுமீனாட்சி தேவி, நமஸ்தே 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 நமஸ்து. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி. எல்லாம் வல்ல நமது துவாதசாந்த நிலையம் என்று அழைக்கப்படக்கூடிய ஸ்ரீசக்கர மத்தியமமாக வீட்டிருக்கக்கூடிய அருள்மிகு மீனாட்சி சோமசுந்தரேஸ்வரன் திருவுருளினால் நமது மதுரை எம்பதியிலிருந்து அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரின் பரிபூர்ண துணை கொண்டு எனது பெயர் சந்திரசேகர் என்ற அமுதன். நமது பாரத தேசத்தின் தட்சிண தேசமாக விளங்கக்கூடிய விந்திய மலைக்கு தெற்க நமது 4 மாநிலம் தட்சிண பூமின்னு அழைக்கப்படக்கூடியது. தமிழ்நாடு, கேரளம், கர்நாடகம், ஆந்திரா, இந்த நாலுமே தட்சிண தேசம். அந்த தட்சிண தேசத்தில் கேரளா கடவுளின் தேசம். அந்த கடவுளின் தேசத்தில் அனந்த பத்மநாப சுவாமியோட பூமியில் நமது அமைப்பில் 5 பிரிவுகளாக யாகங்கள், மகா பைரவ ஹோமம்னு தலைப்பு, இந்த 4-5 பிரிவுகளாக யாகங்களாக நடைபெற இருக்கிறது. அதில் அந்த தட்சிண தேசத்துக்குரிய 4 மாநிலங்களில் இருந்துமே அந்த துறை சார்ந்த வல்லுநர்களால் அமைக்கப்பட்டு அமர்த்தப்பட்டு அவர்களின் சிஷ்யர்களும் இங்கே கலந்து கொண்டு பெரிய பெரிய வேதியர்களும் வைதிகாட்களும் வந்து நமது அந்தந்த யாகம் அவங்கவுங்க துறை சார்ந்தவர்களாலே நடத்தப்பட இருக்கிறது. அதில் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு நான்களும் அவர்களுக்குரிய துறை சார்ந்த சிறப்பு மிகுந்த ஆட்களும் பெரிய பெரிய ஆலயங்களிலிருந்து அந்தந்த குருக்களின் கீழாக அந்தந்த யாகங்களெல்லாம் சிறப்புற நடைபெற்று அனைவருக்கும் அனைத்து பலன்களும் கிடைக்குமாறு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறார்கள். வேத காலம் தொடங்கி இன்று வரை, தொல்லியல் தொடங்கி தொலைபேசி, கையடக்க தொலைபேசி வரை என்னென்ன நவீன உபகரணங்களை இந்த உலகம் பார்த்து கொண்டிருக்கிறதோ அதற்கேற்ப பல்வேறு மாற்றங்களையும் பல்வேறு சந்திப்புகளையும் சந்தித்து இன்று வரை தன்னை நவீனப்படுத்தி கொண்டிருக்கிறது இந்த மனித சமூகமும் நமது வாழ்வியலும். அந்த வாழ்வியலுக்கும் மனித சமூகத்திற்கும் ஏற்ப இன்று இணைய வாயிலாக நம் அனைவரும் பயன்படும் வகையாக முதன் முறையாக நமது அமைப்பு சார்பாக இப்பொழுது நமது அனந்த பத்மநாப சுவாமியின் பூமியாகிய திருவனந்தபுரத்தில் இணைய வாயிலாகவே ஒரு மாபெரும் யஜ்யத்தை நமது அமைப்பினர் நடத்துகிறார்கள். நமது அமைப்பின் சார்பாக நடைபெறுகின்ற மே 8/5/2025 முதல் 12/8/2025 வரை நடைபெறக்கூடிய அத்துணை நிகழ்வுகளையும் நமது இணைய வாயிலாக நேரலையாக அனைவருமே கண்டுகளிக்கலாம். என்னென்னா இங்கிலீஷ்லையும் சொல்கிறேன், இப்போ புரிகிற மாதிரி எல்லாருமே லைவாக நீங்கள் டெலிகாஸ்ட் பார்த்துடலாம். உங்கள் பேர் சங்கல்பம் முதற்கொண்டு அங்கே நடைபெறக்கூடிய அத்தனை கிரியைகள், அத்தனை அபிஷேகங்கள், அத்தனை பிரசாத பலன்கள் எல்லாமே நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். நான் அப்படின்னா தான் உங்களுக்கு ஒரு அது மேலே அஃபெக்ஷன், ஈடுபாடு வரும். நம்ம பேர் சொல்லி சங்கல்பம் பண்ணிட்டாங்க, நம்மளுக்காக யாகம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு ஈடுபாடும் அதில் ஒரு தொடர்பும் ஏற்படும். எனவே இணைய வாயிலாக நேரடியாக பார்ப்பதற்கு அமைப்பினர் பல்வேறு ஏற்பாடுகளை செய்து வைத்திருக்கிறார்கள். மே மாதம் 8ஆம் தேதி தொடங்கி 12ஆம் தேதி வரை ஒவ்வொரு ஹோமமாக தனித்தனியாக யாகங்களாக செய்யப்பட இருக்கிறார்கள். அந்த யாகத்தில் முதலாவதாக மே மாதம் 8ஆம் தேதி 8/5/2025 வியாழக்கிழமை காலை நமது அனைத்து நலன்களும் சித்திக்கும் பொருட்டாக சித்தி விநாயகம் பூஜையானது நடைபெற இருக்கிறது. அதன் ஒரு அங்கம் நமது மதுரைக்கும் கேரளிய தேசத்திற்கும் என்ன ஒரு தொடர்பு என்றால், இப்போ இருக்கின்ற நமது ஐயப்பன் விக்கிரகம் நமது மதுரை எம்பதியிலிருந்து அங்கே சென்றிருக்கு. நமது மீனாட்சி தான் சக்குளத்து பகவதியாக அங்கே வீற்றிருக்கிறாள். எனவே மதுரைக்கும் கேரளாவுக்கும் நெருங்கிய தொடர்பு பல்வேறு வரலாற்று காலங்களிலிருந்து தொடர்ந்து தொன்று தொட்டு வருகிறது. எனவே நமது மதுரை மண்ணிலிருந்தே அந்த மீனாட்சிக்கு 8ஆம் தேதி திருக்கல்யாணம், 9ஆம் தேதி தேரோட்டம், 10ஆம் தேதி தீர்த்தம், 12ஆம் தேதி அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம். அந்த மதுரை மண்ணில் இதே திருவிழா நடக்கும் போதே அங்கே நமது மண்ணோட தொடர்புடைய திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமி, மதுரை மீனாட்சி அண்ணனாக கருதப்படும் பெருமாளுக்கு அந்த ஸ்தலத்தில் வச்சு நமது உலக நலன் பொருட்டாக யாகங்கள்லாம் செய்யப்பட இருக்கிறார்கள். அதில் நாமும் நமது ஆலயத்தின் சார்பாக கலந்து கொண்டு எல்லாம் வல்ல மீனாட்சி சுந்தரேசன் திருவருள் அனைவருக்கும் கிடைக்கும் பொருட்டாக பூஜையில் பங்கேற்றுக் கொள்கிறோம். முதலாவதாக 8ஆம் தேதி 8/5/2025 வியாழக்கிழமை காலை சித்தி விநாயகர் ஹோமம் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து ஸ்ரீசக்கர பூஜை மற்றும் ஸ்ரீசக்கர ஆபரணங்கள்லாம் பூஜை தொடர்ந்து நடைபெற்று அனைவருக்கும் ஸ்ரீசக்கரத்தின் மூலமாக அந்த நவாவரணத்தில் இருக்கக்கூடிய அம்பிகையின் மூலமாக சக்தி அனைத்து மக்களுக்குமே அம்பிகையை வழிபட்டால் சக்தியானது கிடைக்கும். உடலில் நமதுக்கு முக்கியமாக மிக மிக முக்கியமானதும் இன்றியமையானதும் சக்தி, பவர், அந்த ஹெல்த் இஷ்யூ அதெல்லாம் வந்து சக்தியை வந்து கும்பிட்டாதான் கிடைக்கும். நமது அம்பிகையின் திருவருள் பூர்ணமாக கிடைக்குன்னா ஸ்ரீசக்கரத்து வழிபாட்டின் மூலமாக தான் கிடைக்கும். எனவே முதலாவதாக அனைவருக்கும் சக்தி கிடைக்கும் பொருட்டாக ஸ்ரீசக்கர பூஜையானது நடைபெற்று அதனைத் தொடர்ந்து மறுநாள் 9/5/2025 அன்று வெள்ளிக்கிழமை சக்தியை கும்பிட்ட உடனே நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது ஜீவன், சிவன் அழைக்கக்கூடிய நமது சிவபெருமான ருத்ரமாக வழிபடக்கூடிய ருத்ரஹோமமானது நடக்கும். அன்று காலை நமது அதே யாகசாலை வளாகத்தில் நமது ஹோமமானது கணபதி ஹோமமானது சக்தி கணபதி ஹோமம். ஏன்னா முதல் நாள் சக்தியை வழிபட்டதுனால மறுநாள் காத்தால சக்தி கணபதி ஹோமத்துடன் பூஜைகள்லாம் ஆரம்பிக்கப்பட்டு சிவனை வழங்கக்கூடிய ருத்ர ஹோமமானது நடைபெற இருக்கிறது. ஜீவனும் சக்தியும் சக்தியும் சிவனும் சேர்ந்த மறுநாள் 10ஆம் தேதி 10/5/2025 சனிக்கிழமை மகாலட்சுமி செல்வம், சக்தியும் சிவமும் கடந்து விட்டு நம்மளுக்கு தேவையானது செல்வம். அந்த செல்வமாகப்பட்டது மகாலட்சுமியின் கிருபை செய்யும் பொருட்டாக நமது லக்ஷ்மி ஹோமம், லக்ஷ்மி கனகதாரா சோஸ்திரம், இந்த கேரளா மண்ணுக்கே உரிய காலடியில் ஆதிசங்கரரானது அருளி செய்த கனகதாரா சோஸ்திரம். கனகம்னா தங்கம், தாரேனா கொட்டுறது. காலடியில் தனக்கு அருள் புடைத்த அந்த எளிய குடும்பத்துக்காக அனைத்து தங்கத்தையும் எங்கள் மலையாக பொழிய செய்த கனகதாரா சோஸ்திரத்தின் மூலமாக லக்ஷ்மியின் திருவருள் கிடைக்குமாறு லக்ஷ்மி கனகதாரா ஹோமமானது செய்யப்பட்டு அனைவருக்குமே செல்வங்கள் வளம் கிட்டும். ஞாயிற்றுக்கிழமை 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை காலையில் நவச்சண்டியானது நடைபெற இருக்கிறது. பலம் எப்படி நம்மளுக்கு சக்தி எங்கே இருந்ததுன்னா பலத்திலிருந்து சக்தி கிடைக்கும். அந்த பலமானது துர்க்கை. அந்த துர்க்கையாவால் 9 விதமான நவதுர்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நவதுர்கா தான் சண்டிகா பரமேஸ்வரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 9 சக்தி பிரிவுகள். அதில் 700 சப்த ஸ்லோகின்னு சொல்லப்படக்கூடிய 700 ஸ்லோகங்களால் சப்த செயலால் ஹோமங்கள் செய்யப்பட இருக்கிறது. அதற்கு பிரத்யேகமாக நமது சண்டிகா பரமேஸ்வரி பிரத்யட்சமாக வீட்டிருக்கிற கொல்லூர் மூகாம்பிகை கோயிலிருந்து வந்து நவச்சண்டியாகமானது செய்ய இருக்கிறார்கள். 12/5/2025 திங்கட்கிழமை இறுதி நாளான நமது 5ஆம் நாள் யாகத்தில் கடைசியாக வழிபடக்கூடிய சேத்திரபாலகர். ஒவ்வொரு ஆலயத்திலையும் கடைசியாக வழிபட்டு நமது வெளியே வரக்கூடியவர் பைரவர். அவர் தான் காவல் தெய்வ மூர்த்தி கருப்பண்ண சுவாமி சேத்திரபாலகர்னு சொல்லப்படக்கூடிய நமது பைரவருக்கு மகா யாகமானது நடைபெற இருக்கிறது. எதிரிகள் தொல்லையிலிருந்து நம்ம காப்பவர், ஓடோடி வந்து காப்பவர் சேத்திரபாலகராகிய பைரவர் மூர்த்தி. முதல் நாள் சண்டி வந்து எப்படி நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரிகளை அம்பாள் அழிக்கிறாளோ அதே போல பைரவனானவர் நமது கண்ணுக்கு தெரிந்த சத்ருக்களும் நமது திருஷ்டி தோஷத்தையும் போக்கக்கூடியவர் நமது சேத்திரபாலகர். அதனால தான் அவருக்கு கருப்பு வஸ்திரம். ஏன்னா திருஷ்டி தோஷம் போக்கக்கூடியவர். நம்மளுக்கு இருக்கிற அனைத்து இப்போ 4 நாளாக கிடைத்த செல்வம், சக்தி, பலம், காக்கிற சக்தி எல்லாத்தையும் காக்கிறவர் பைரவர். எனவே இறுதி நாளாக பைரவர் மகாபைரவர் பூஜையுடன் நமது யாகங்கள் பூர்த்தி செய்யப்பட்டு அனைவருக்கும் அனைத்து பிரசாதங்களும் ஆன்லைன் மூலமாக உலக வரலாற்றிலையும் நமது பாரத தேசத்தின் பண்டைய நாட்கள்ல இருந்து இன்று தொட்டு இந்த கலியுகத்தில் இந்த ஆண்டு வரையில் இதுவரையில் ஆன்லைன்னு சொல்லக்கூடிய இணைய வாயிலாக நமது யாகங்கள்லாம் நடைபெற இருக்கிறது. இங்கே நாங்கள் உங்களுக்காக பண்ணுறோம். நீங்கள் அங்கேருந்து நேரம் இருந்து பார்த்து அனைத்து பலன்களுமே கிடைக்கிறதுக்கு உங்களோட பேர் நட்சத்திரம் சொல்லி சங்கல்பம் பண்ணி எல்லாத்துக்காகவும் நம்ம வந்து பண்ணிக்கிற போகிறோம். ஏன்னா இந்த இன்னைக்கு இருக்க காலத்தில் அனைவருமே ஒன்று ஒருங்கிணைந்து வந்து ஒரு இடத்துல குழுமி உட்காந்து இதெல்லாம் நீங்கள் பார்த்து பண்ணுறதுக்கு அவங்களுக்கு தோது வராது. அதனால் உங்கள் பணம் கட்டி பேர் நட்சத்திர ராசி சொல்லி உங்களுக்கு சங்கல்பிச்சுட்டு உங்களுக்காக நாங்கள் பண்ணி அந்த பிரசாதங்களை உங்களுக்கெல்லாம் கிட்டுற மாதிரி பண்ணுறதுக்காக நமது அமைப்பு வந்து இந்த நிறுவனம் வந்து இப்போ எடுத்து பண்ணுறாங்க. எனவே அனைத்து மக்களும் இதை பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து வெளியூர் வெளிநாட்டு மக்களும் எல்லாரும் பயனுறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். இந்த யாகங்கள் ஹோமங்கள் எல்லாமே பொதுநலன் கருதி தான், தனிப்பட்ட நபருக்காகவோ தனிப்பட்ட ஒரு அமைப்புக்காகவோ கிடையாது.
அனைத்து நமது உலக நலன்களின் பணம் கட்டினவங்க கட்டாதவங்க இல்லை, சங்கல்பத்தில் எல்லாருக்குமே பேர் பணம் கட்டினவங்களுக்கு. அதுக்கப்புறமா பொதுமக்களின் நலன் கருதி, ஏன்னா ஹோம புகைங்கிறது அந்த பகுதிக்கும் எல்லாத்துக்கும் சென்றடைகிறணும். இந்த பலன்கள்லாம் அந்தந்த சங்கல்பிச்ச பேர் எல்லாத்துக்கும் போய் சேரணுங்கிறத நமது யாகங்கள்லாம் சிறப்பான முறையில் பண்ணுறோம். இந்த அரிய வாய்ப்பை யாரெல்லாம் பயன்படுத்திக்கிறீங்களோ அனைத்து மக்களுமே பயன்படுத்தி இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுக்கு உரிய பலாபலன்களை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரன் திருவருளோட பெற்றுக்கோங்கிறது எங்களோட மிக பணிவான வேண்டுகோள். எல்லாருக்கும் மீனாட்சி சுந்தரேஸ்வரன் திருவருள் கிடைக்கட்டும்.